எங்ககிட்ட இருக்க அவெஞ்சர் வண்டி ரொம்ப நாளாவே சும்மா கிடந்துச்சு. சரி அதை எடுத்து ஓட்டலாம்ன்ட்டு எடுத்து ஸ்டார்ட் பண்ணி பார்த்தோம். ஸ்டார்ட் பண்ணி பார்க்கும்போது நல்லாவே ஸ்டார்ட் ஆச்சு. ஓட்டியும் பார்த்தா நல்லா ஓடுச்சு. ஆனால் வண்டி அடைச்சடைச்சு ஓடுச்சு. ஸ்பார்க் பிளக்கு கார்பரேட்டர் ரெண்டுமே செக் பண்ணும்போது நல்லா தான் இருந்துச்சு. அங்கே ஓப்பன் பண்ணி பார்த்தா டேங்குள்ள ரொம்பவே துருப்பிடிச்சு போய் கிடந்துச்சு. அதனால பெட்ரோல் டேப்பர்ல ஃபுல்லாக ரஸ்ட் அடைச்சிக்கிச்சு. ரஸ்ட்லாம் ஃபுல்லாக அடைச்சனால கார்பரேட்டருக்கு பெட்ரோல் உள்ளே போகல. டேங்க் க்ளீன் பண்ணுறதுக்கு நிறைய மெத்தட் இருக்கு. இந்த மாதிரி ஜல்லிக்கல்ல உள்ள போட்டு நல்லா குலுக்கணும்னா அந்த துருலாம் போயிடும். ஆனால் அந்த திருப்பி இந்த கல்லை எடுக்கும் போது இந்த கல் இங்கனுக்குள்ள கேப்ல இங்கனுக்குள்ள கேப்ல எல்லாம் வந்து மாட்டிக்குவோம், நம்மளால எடுக்கவே முடியாது.
பதிலாக இந்த நட்டை யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணலாம். சப்போஸ் அந்த நட்டை எடுக்க முடியலனா
திருப்புளி இல்லாட்டி இரும்பு கம்பியை எடுத்துட்டு ஒரு மேக்னெட்ல வச்சு நல்லா சொரணும்னா இந்த இடம் வந்து மேக்னெட் ஆகிடும். அப்புறம் நம்ம இதை உள்ள விட்டு அதை அப்படியே தூக்கி வெளியில எடுத்துக்கலாம்.
ஆனால் இந்த நட்டும் நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல.
ஏன்னா இந்த சைடில் எட்ஜஸ் வந்து ரொம்ப வலுவலுன்னு இருக்கு. நம்ம என்னதான் க்ளீன் பண்ணாலும் அந்த தூக்கெல்லாம் போகாது. அதுக்காக இந்த ஃபைலை நம்ம எடுத்துருக்கோம். இதோட சர்ஃபேஸ் நல்லா சொகசொகப்பாக இருக்கும். இதை பீஸ் பீஸாக கட் பண்ணி டேங்குள்ள போட்டு நல்லா குலுக்கணும்னா நல்லா க்ளீன் ஆகிடும்.
அதோட கொஞ்சம் பாத்ரூம் கழுவுற ஆசிட்டும் யூஸ் பண்ணியிருக்கோம்.
ஃபைனலாக நம்ம தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணக்கூடாது, மறுபடியும் தூக்கு பிடிச்சிக்கும். அதனால பெட்ரோலை ஊற்றிட்டு லாஸ்ட்டாக ஒரு வாட்டி க்ளீன் பண்ணிட்டோம்னா எல்லாமே வெளில வந்துடும். பெட்ரோலே ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு, அந்த அளவு துரு இருந்திருக்கு.
முன்னை விட இப்போ துரு நல்லாவே க்ளீன் ஆயிடுச்சு.